வணக்கம். ஆரோக்கிய வாழ்வே ஆனந்த வாழ்வு. weight loss பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சாப்பிட்ற அளவு அதிகமாக இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, சார் என்னால் சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ண முடியல, எவ்வளோ வச்சாலும் நான் என்னால் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு காரணம் தெளிவாக தெரியுது, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது. அப்படி ஒரு வேளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற உங்களுக்காக, உங்களுடைய சாப்பாட்டினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி இந்த காதுகிட்ட இருக்கிறதான இந்த ஹங்கர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட உட்காரும் பொழுது இந்த புள்ளியில் நீங்கள் வந்து ஒரு நிமிடம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அது நீங்கள் வந்து போக போக பார்க்கலாம். இதை தினமும் நீங்கள் வந்து ஒவ்வொரு உணவுக்கு ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் இதை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே தெரியும் உங்களுடைய சாப்பிட்ற அளவு வந்து குறைஞ்சிருக்கும். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கன்றதை பார்த்து அது வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு திருப்தி வந்துடும். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுக்கப்புறம் தானாகவே என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுக்கு வெயிட் வந்து முதல்ல மெயின்டைன் ஆகிட்டு அதுக்கப்புறம் weight loss நடக்கும். அப்போ எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல், எந்த ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய உணவின் அளவை குறைப்பதன் மூலமாகவே நீங்கள் என்ன செய்யலைன்னா weight loss பண்ண முடியும். weight loss wait கெயினுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது வந்து நம்ம வந்து அடுத்த தனியாக ஒரு வீடியோவில் பார்க்க முடியும். இப்போ இங்கே வந்து என்னால் எடுக்கிற உணவு, நான் சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப அதிகமாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த ஒரு டிப்ஸ், அவங்களுக்கு பயன்படக்கூடியதான ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி தான் இந்த ஹங்கர் பாயிண்ட் அப்படின்றது. அப்போ ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னாடி நீங்கள் இந்த புள்ளி காதுகிட்ட இருக்கு இல்லையா, இந்த புள்ளி வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு நிமிடம் மசாஜ் பண்ணுங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய சாப்பாட்டு அளவு குறையிறது மூலமாக உங்கள் weight loss வந்து நீங்கள் வந்து சாத்தியப்படுத்திக்க முடியும்.